Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிஎம் கிசான் திட்டத்தோட இருபதாவது தவணை ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எந்த தேதியில் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாட்டில் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் பிஎம் கிசான் அப்படின்னு திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய், அதாவது மூணு தவணைகளாக வந்து பிரித்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வீதம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் பத்தொன்பது தவணைகள் விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து மத்திய அரசு வர வச்சுருக்காங்க. ஸோ இருபதாவது தவணை எப்போ வெளியிடப்படும் அப்படின்ட்டு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளோட ஒரே எதிர்பார்ப்பாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ கடந்த ஜூன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபதாவது தவணை பணம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவலில் வெளியே இருந்தது. ஆனால் இதில் ஏமாற்றமே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மிஞ்சிது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி இன்று பார்த்தீங்க அப்படின்னா பீகாருக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி மோதிகிரி அப்படிங்கிற ஒரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து உரையாற்றினார். ஸோ அனைத்து விவசாயிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி பிஎம் கிசான் திட்டத்தோட இருபதாவது தவணை எப் ஸோ எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்தில் வந்து அவர் இதை பற்றியான எந்த தகவலுமே வந்து வெளியிடலை. பட் இருந்தாலும் மத்திய அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்த வாரத்தில் இருபதாவது தவணை விவசாயிகளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன்லேயே வர வேண்டிய பணம், அதாவது வருடத்தில் ஆறாயிரம் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய பேருதவியாகவே இருந்துகிட்ருக்கு. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா மூணு தவணைகளில் வந்து அந்த ரெண்டாயிரம் வீதம் பிரித்து கொடுத்துட்ருக்காங்க ஆறாயிரத்தை. ஸோ பத்தொம்பது தவணை வந்து செலுத்திட்டாங்க. இருபதாவது தவணை அப்படிங்கிறது ஜூன் மாதமே வர வேண்டியது. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கில் மத்திய அரசு தரப்புலேருந்து வரவு வைக்கல. ஆனால் இந்த இருபதாவது தவணை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஸோ பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தில், அதாவது பிஎம் கிசான் திட்டத்தில் விவசாயிகள் பார்த்திங்க அப்படின்னா ஆறு புதுப்பிப்புகளை பூர்த்தி செய்யுமாறு அரசாங்கம் தற்போது வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸோ சமீபத்தில் தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் அரசாங்க திட்டத்தின் பலனை பெறுவது உறுதிப்படுத்துவதற்காக வேளாண் அமைச்சகம் ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. விவசாயிகள் தங்கள் கணக்கில் எந்த தடையும் இல்லாமல் சரியான நேரத்தில் இரண்டாயிரம் வர வேண்டும் என விரும்பினால் அவர்கள் இகேஒய்சி, நில சரிபார்ப்பு மற்றும் வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைத்தல் போன்ற சில முக்கிய பணிகளை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இகேஒய்சி ஏதாவது அப்டேட் பண்ணல, நில சரிபார்ப்பு மற்றும் வங்கி கணக்கோட ஆதாரம் இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாமே நீங்கள் இணைச்சி வச்சிடணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் மட்டும் இல்லை, எல்லா திட்டமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அரசு தரப்புலேருந்து. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.